பொது உடைமை என்றால் என்ன எது சோசலிச நாடு முதலாளித்துவ நாடு எளிமையா சொல்லணும் நிறைய தத்துவங்களும் நிறைய ஆழமான விசாரணைகளும் நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு புரிதல் தான் கம்யூனிச கொள்கை இதுவரைக்கும் இந்த கொள்கையை நான் முழுமையாக புரிந்து கொண்டு விட்டேன் என்று சொல்லக்கூடியவர்கள் இல்லை அவரவர்கள் அவரவர்களுடைய நிலையிலே அதை புரிந்து கொண்டு அதை நிலைநிறுத்துவதற்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள் என்பது என் தனிப்பட்ட கருத்து எது சோசியலிச நாடு எது முதலாளித்துவ நாடு அப்படிங்கிறதுக்கு ஒரு புத்தகத்தில் ஒரு ரெண்டு வார்த்தை வாசிச்ச ஒரு நாட்டில் ரொட்டியின் விலை ஒரு ரூபிலும் சீப்பினுடைய விலை பத்து ரூபிலுமாக இருக்கிறதோ அது நாடு எந்த நாட்டில் சீப்பின் விலை ஒரு ரூபிலும் ரொட்டியின் விலை பத்து ரூபிலும் இருக்கிறதோ அது முதலாளித்துவ நாடு இவ்வளவுதான் மனிதர்களினுடைய அடிப்படை தேவைகளை புரிந்து கொண்டு அவர்களுடைய வாழ்வியலை எளிமையாக்கக்கூடிய அடிப்படை மானுடவியல் தத்துவம் தான் பொது உடைமை கருத்து என்பது என்னுடைய கருத்து ஜென்னியை பற்றி பேச வேண்டும் என்றால் நான் இரண்டு நிலைகளில் நின்று பேச வேண்டும் ஒன்று புறம் சார்ந்த புரிதல் மற்றொன்று அகம் சார்ந்த புரிதல் இந்த இரண்டும் தான் ஜென்னி காரல் மார்க் என்கின்ற ஒரு மா மேதையிற்கு மனைவியாக வாழ்ந்து அந்த மாபெரும் மேதையினுடைய அனைத்து காரியங்களிலும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு அந்த மாமேதையினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு பெண்ணாக வாழ்ந்து ஜெயித்தவள் ஜென்னி காந்தியா வாழ்ந்திரலாம் நான் ஒரு இடத்துல படிச்சேன் காந்தியா வாழ்ந்திரலாம் ரொம்ப கஷ்டம் கஸ்தூரிபாவா வாழறது என்று நான் வாசித்திருக்கிறேன் மகாத்மா என்று சொல்லுகிறார்களே அப்படி வாழறது கூட சுலபம் அவங்களுக்கு மனைவியா வாழறதுங்கிறது ஒரு பெரிய கஷ்டம் அப்படின்னு நான் இந்த இடத்துல நிறுத்தி சொல்றேன் காந்தியடிகளினுடைய மிகப்பெரிய அந்த அரசியல் வாழ்க்கைக்கு தன்னை முழுமையாக ஒப்படைத்தவர் கஸ்தூரிபாய் என்று சொல்ல கேட்டிருக்கிறேன் ஆனால் சத்திய சோதனையில் மிக தெளிவாக ஒரு வார்த்தையை சொல்லுகிறார் நான் அதை சொல்லிட்டு நான் ஜென்னிக்குள்ள கொள்ள வரேன் வா மரணப்படுக்கையில் இருக்கிறார் பாபுஜி பாபுஜி என்று ஈன குரலில் அவர் அழைப்பது எனக்கு கேட்கிறது நான் வராந்தாவில் உலாத்தி கொண்டிருக்கிறேன் அவருடைய மூச்சு நின்றுவிடும் என்று ஏனோ எனக்கு தோன்றுகிறது அந்த ஈனக்குரலுக்கு பதில் கொடுக்கக்கூடிய ஆன்ம பலம் எனக்கு இல்லை இருந்தாலும் அதை மீறி நான் உள்ளே போகிறேன் அப்பொழுது பா சொல்கிறார் என்னை உங்கள் மடியில் வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் மடியில் என்னை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்கிறார் நான் பக்கத்தில் போய் உட்கார்கிறேன் அவருடைய தலையை என் மடியில் இருத்தி வைத்துக் கொள்கிறேன் அவர் தலையை என் மடியில் எப்படி இருத்தி கொள்வது என்பது எனக்கு தெரியவில்லை என்று எழுதுகிறார் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன் கணவனுக்கு சேவை புரிந்ததாக வரலாற்றில் பதிவாகி இருக்கக்கூடிய ஒரு பெண் மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது அவள் தலையை தன் மடியில் எப்படி வைத்துக் கொள்வது என்று தெரியவில்லை என்பது காந்தியடிகளினுடைய வாக்குமூலம் நான் கொஞ்சம் இன்னும் பிற்காலத்துல ஒரு வரலாறுக்கு போறேன் நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் நாற்பது நாள் ஆள் இல்லை ஏதோ மலைக்கு போயிட்டார் திரும்பி வரார் திரும்பி வருகின்ற பொழுது உடல் நடுக்கத்தோடு இருக்கிறது உள்ளே நுழைகிறார் அப்பொழுது ஆண்டுகள் மூப்பு கதீஜா அவர் உட்கார்ந்திருக்கிறார் உள்ளே வருகின்ற பொழுது அவர் சொன்னார் இறைவன் என்னை தூதுவனாக இருக்கிறான் கதீஜா என்று பேசுகிறார் அந்த தாய் உடனே அந்த கணவனுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா நான் நம்புகிறேன் என்பதுதான் வேற எதுவும் அந்த அம்மா சொல்லல நீங்கள் இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதனை நான் நம்புகிறேன் இன்னொரு வாட்டி சொல்றாங்க நான் நம்புகிறேன் மூன்றாவது வாட்டி சொல்றாங்க நான் நம்புகிறேன் ஒரு மிகப்பெரிய கருப்பு ஆடையை எடுத்து அவருடைய குளிரிக்கு போர்த்தி அவருக்கு பணிவிடைகள் செய்வதாக வரலாறு சொல்கிறார் முதன் முதலில் முகமது நபியை இறை தூதராக ஏற்றுக்கொண்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவள் ஒரு பெண் தான் அவள் பெயர் கத்திஜா கணவனுக்கு துணையாக நிற்பது என்பது வரலாற்று ரீதியில் பார்க்கவும் வீடுகளில் பார்க்கவும் எல்லாம் காண கிடைக்கிறது தான் ஆனால் எங்கே ஜென்னி ஜெயிக்கிறாள் என்றால் அவருடைய முழுமையான அன்பையும் முழுமையான நேர்த்தியான அந்த நேர்மையையும் வாய்மையையும் சத்தியத்தையும் முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் காரல் இந்த ரெண்டு பேரும் எழுதி கொள்ளுகின்ற கடிதங்கள் அதை சொல்கின்றன எனக்கு ரொம்ப ஆச்சரியம் ஜென்னியை பற்றி பேசுகின்ற பொழுது ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியம் மிகப்பெரிய செல்வ குடும்பத்தில் பிறந்தவர் ஜென்னி தன்னுடைய வம்சாவழியினரை பார்க்க அப்பொழுது இருந்த அரசவையில் அமைச்சராக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சொந்தக்காரியாக இருப்பவள் காரல் மார்க்ஸ் என்கின்ற ஒற்றை மனிதனை தன்னுடைய அகத்தலைவனாக ஏற்றுக்கொண்ட அந்த பெண் தன்னுடைய சமூக தலைவனாகவும் அவரை ஏற்றுக்கொண்ட காரணத்தினால்தான் வரலாற்றில் அந்த மாமேதைக்கு துணை நிற்க முடிந்ததாக நான் கருதுகிறேன் தன் தோழிக்கு கடிதம் எழுதுகிறார் ஜென்னி அப்பொழுது காரல் மார்க்ஸை பற்றி எழுதுகின்ற பொழுது அவர் என் எஜமானன் என்று எழுதுகிறார் என் சமூகத்தின் தலைவன் என்று எழுதுகிறார் தன்னுடைய கணவனின் மீது முழுமையான நம்பிக்கையும் காதலும் கொண்ட ஒரு பெண் எந்த காதலாக இருந்தாலும் எந்த ஒரு அன்பினுடைய உச்ச நிலையில் இருந்தாலும் பசி என்று வந்துவிட்டால் பத்தும் பறந்து போகும் ஆனால் ஏன் நாம் ஜென்னியை பேசுகிறோம் என்றால் பசி வந்த போதும் கூட அந்த காதல் பறந்து போகவில்லை என்பதுதான் முழுமையான நிலையில் தன்னுடைய கணவனுக்கு துணையாக நிற்கிறார் இங்க பெண்கள் கூட்டம் குறைவாக இருக்கிறது பெண்களிடத்தில் சொல்ல வேண்டிய ஒரு மிக முக்கியமான விஷயம் உண்டு காரல் நடக்கின்ற அகவாழ்வு காரல் மார்க் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்ற பொழுது அதற்கு உடனடியாக பதில் கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பாராம் அப்படி கிடைக்காத பொழுது உடனடியாக ஜென்னியால் பதில் சொல்ல முடியாத பொழுது உடனடியாக அவ்வளவு கடுமையான வார்த்தைகளுடன் அர்ச்சிப்பாராம் ஜென்னியை பதில் சொல்லாமல் ஏதோ மன வருத்தத்துடன் இருந்த அந்த ஜென்னி தன் மீது கோபம் கொண்ட கணவனுக்கு எழுதக்கூடிய கடிதங்களை வாசித்து பார்த்தால் இல்லறம் என்கின்ற ஒரு அறத்தை எப்படி எடுத்துக்கொண்டு போவது என்பதற்கான பாடசாலையாக அவள் கணவனுக்கு எழுதிய கடிதங்கள் விளங்குகின்றன அவ்வளவு தேர்ந்தெடுக்கப்பட்ட சொற்களில் அவ்வளவு சீரும் சிறப்புமாக அவள் அந்த கடிதங்களை எழுதுகிறாள் ஒரு பெண் தான் ஏற்றுக்கொண்ட இல்லற கடமைகளை செய்து கொண்டே தன் கணவனுடைய அனைத்து சமூக கடமைகளுக்கும் தூணாக முதுகெலும்பாக திகழ வேண்டும் என்றால் ஒரு பெண்ணுக்கு இருக்க வேண்டிய அத்தனை குணாதிசயங்கள் என்ன எதற்காக ஜென்னியால் இப்படி வாழ்ந்துவிட முடிந்தது என்றால் ஒரு அடிப்படை தகுதி ஜென்னிக்கு உண்டு எதையும் ஆழமாக படித்து ரசிப்பவை ஜென்னி எந்த ஒரு சொல்லி இருந்தாலும் கவிதைகள் இருந்தாலும் அதை கருத்தூன்றி படிப்பவர் இளம் வயதிலேயே காரல் மார்க்சுடன் காதல் அந்த காதலை முன்னெடுக்கின்ற பொழுது பல பல தடைகள் ஒரு வேலையை செய்து கொண்டு குடும்பத்தை வழிநடத்த முடியாத படிக்கு தன் மகன் இருப்பதனால் காரல் மார்க்சனுடைய தாயார் தன்னுடைய மகனை வெறுத்து ஒதுக்குகிறார் தன்னுடைய சொத்திலே எந்த பங்கையும் தர மாட்டேன் என்று பகிரங்கமாக அறிவிப்பு வைக்கிறார் ஆனால் ஒரு வினாடி கூட தன் வாழ்க்கையினுடைய வாழ்நாளில் பொருள் என்கின்ற ஒன்று தேவை என்பதற்காக தன் கணவனை இம்சிக்காத மாமேதையாக அந்த பெண் இருந்திருக்கிறாய் என்பதுதான் ஜென்னியினுடைய வெற்றியின் ரகசியம் மிக ஆழமாக நான் யோசிச்சு பார்க்கிறேங்க காதல் மாஸ்க்கும் ஜென்னிக்கும் திருமணம் நடக்கிறது அந்த இரண்டு பேருக்கும் நிறைய பரிசு பொருள் வந்திருக்கு இப்ப ஜென்னியை பத்தி பருவின் பேசியோ அல்லது மேடையில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் பேசியோ ஜென்னியினுடைய புகழ் ஓங்குவதோ அல்லது வேறு ஏதோ மாற்றம் அடைவதோ இல்லை அவளை தெரிந்து கொள்வதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி கொள்ளலாம் என்பதுதான் என்ன செய்யறா பாருங்க எந்த பெண்ணும் செய்ய முடியாததை துணிந்து செய்கிறாள் கணவனும் மனைவியுமாக இருந்து கல்யாணத்துக்கு மொய் பணம் வருதுங்க அந்த மொய் பணத்தை ஒரு பெட்டியில போட்டு வச்சு காரன் மாஸ் என்ன பண்றாருன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அறையில பொது இடத்துல வச்சிடறாரு எந்த நண்பர்கள் வந்தாலும் தேவையானால் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு செல்லலாம் ரெண்டு வருஷத்துல பெட்டி காலியாச்சுங்கிறது வரலாறு வந்தவங்க எல்லாம் உழைப்பாளர்கள் தானே தேவைப்படுகின்றதற்காக எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க அதை எடுத்துக்கிட்டு போறதுக்காக பெட்டியை திறந்து வைக்க நம்ம வீட்டுல இருக்க காரல் மாஸ்களும் ரெடியாத்தான் இருக்கிறார்கள் ஆனால் எத்தனை ஜென்னிகள் அதை அனுமதிப்பார்கள் என்பதுதான் கொடுத்துட்டாங்க அம்மா எடுத்துட்டு போட்டோன்னு கொடுத்துட்டாங்க வறுமை வறுமையினுடைய உச்ச கட்டத்தில் வாய் திறந்து எனக்கு இது இல்லையே என்று ஒரு புலம்பலை கூட ஜென்னி தன் வாயினால் உச்சரித்து விடவில்லை என்பதுதான் காரல் மாச்சினுடைய மிகப்பெரிய பலம் அந்த பலத்தில் நின்று கொண்டு நிறைய எழுதுகிறார் அவருடைய தோழருடன் சேர்ந்து புனித குடும்பம் என்கின்ற ஒரு புத்தகத்தை எழுதுகிறார் இரண்டு பேரும் எழுதி அந்த புத்தகத்திலே வரக்கூடிய பணம் தான் குடும்பத்திற்கு செலவு எப்படி எப்படி எல்லாமோ இருக்கிறார்கள் எல்லாத்தையும் ஒத்துக்கலாங்க காசு பணம் கூட இல்லாமல் இருக்கலாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்க முடியுமா இப்படிப்பட்ட ஒரு போராளிக்கு மனைவியாக இருத்தல் என்பது சமூகத்தில் எந்த பாதுகாப்பும் இல்லை என்பது மிக அப்பட்டமாக தெரிகிறது ஜென்னிக்கு ஒரு இடத்தில் ஒரு கட்டத்திலே கைது செய்யப்படுகிறார் அவரை தேடி ஓடி வந்த ஜென்னியும் கைது செய்யப்படுகிறார் வீட்டிலே மூன்று குழந்தைகள் கேட்பாரற்று கிடக்கின்றன தவறானவர்களும் குடிகாரர்களும் கிடக்கின்ற அந்த இருட்டறையிலே கிடக்கிறாள் ஜென்னி நாள் முழுக்க கிடைக்கிறாள் பிறகு நீதி விசாரணைக்கு பிறகு இரண்டு மணி நேரம் துருவி துருவி கேட்கிறார்கள் அங்கே நின்று சமாளித்துவிட்டு குற்றவாளி இல்லை என்கின்ற வார்த்தையை வாங்கிக் கொண்டு வீடு திரும்புகிறார் வீடு திரும்பி அந்த குழந்தைகளை அணைத்துக் கொண்டு தன் கணவனுக்காக காத்திருக்கிறார் மார்க்சனுடைய வாழ்க்கை உங்களுக்கு தெரியாததல்ல அவ்வளவு சுலபமான வாழ்க்கையாக இல்லை நிம்மதியான ஒரு நாள் கூட அவருக்கு தன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்ததில்லையே ஜென்னியை தவிர ரொம்ப ஆச்சரியமா இந்த இரண்டு பேரிடத்திலும் நாம் கற்றுக்கொள்வது என்ன எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு சிரமங்கள் வந்தாலும் தான் கைப்பிடித்த அந்த இணையின் மீது பாசத்தையும் அன்பையும் குறையாமல் தக்க வைத்துக் கொள்வது எப்படி என்பதை இரண்டு பேரும் நமக்கு பாடமாக சொல்கிறார்கள் சில கடிதங்களை வாசித்து பார்க்கிறேன் நான் சபையில் சொல்லிவிட முடியாதபடிக்கான வழி அந்த மாதிரி எழுதுதுங்க தன்னுடைய குடும்ப நண்பருக்கு எழுதுகிறாய் அந்த வார்த்தைகள் எல்லாம் அவரையும் அவங்களையும் ஒரே ஒரு ஆதரவு எனக்கு நண்பரே ஒரே ஒரு ஆதரவு அன்பான என் கணவன் பக்கத்தில் இருக்கிறான் என்பதுதான் வேறு எந்த ஆதரவும் எனக்கு இல்லை அவர் கஷ்டப்படுகிறார் அதனால் சொல்லுகிறேன் பணம் கொடுத்த அனுப்புங்கள் என் உடல்நிலை எப்படி இருக்கிறது தெரியுமா என்று எழுதுகிறார் ரொம்ப அழகா எழுதுறவங்க ஜென்னி நான் யோசிச்சு பாக்கிறேன் ஒரு உரையில ரெண்டு வாழ் இருக்க முடியாதுங்க ஜென்னி தன்னுடைய அனைத்து ஆற்றலையும் தான் மிஞ்சி வருவதா தன் கணவன் மிஞ்சி வருவதா எது சிறந்ததுன்னு யோசிக்கிறாங்க தன்னை முழுமையாக ஒப்படைப்பதுதான் இந்த சமூகத்திற்கான நலன் என்பதற்காக தன்னை காரல் மார்க்சனுடைய தத்துவங்களுக்கு முழுமையாக ஒப்படைத்த அந்த தியாகம் இருக்கு இல்லையா அது சாதாரண தியாகம் இல்லை அவர்களுக்கு நிறைய நோய் நரம்பு தளர்ச்சி நோய் புற்றுநோய் அவ்வளவு நோய்களுக்கு இருந்தாலும் கூட அவ்வளவு வறுமைங்க உலகத்திலேயே வறுமையினுடைய உச்சம் எது தெரியுமா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் செத்து போவது மூன்று குழந்தைகள் செத்து போறாங்க நமக்கு தெரியலீங்க ஆண்கள் உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாதவர்கள் அவர்கள் இதயத்தில் தாங்கிக் கொள்பவர்கள் பெண்கள் அப்படி இல்லை அவர்களால் தாங்கிக் கொள்ளவே முடியாது ஒரு பெண்ணால் தாங்கிக் கொள்ளவே முடியாதபடிக்கான ஒரு மரணம் தன் குழந்தையின் மரணம் நிகழ்கிறது அப்ப அந்த அம்மா என் வாழ்க்கையில் நான் இதுவரைக்கும் சந்தித்தே இராத ஒரு மாபெரும் துக்கத்தை இழப்பை சந்தித்தேன் ஆனால் பிற்காலங்களில் இதைவிட பெரிய துக்கங்கள் எனக்கு வந்து சேரும் என்று எனக்கு இப்பொழுது தெரிந்திருக்கவில்லை என்று எழுதுகிற குழந்தை செத்து போறது கூட பெரிய விஷயம் இல்லைங்க குழந்தை செத்துருது பெண் குழந்தை முதல்ல ஆண் குழந்தை சாகுது அப்புறம் பெண் குழந்தை சாகுது அந்த பெண் குழந்தைய பின்னால இருக்கக்கூடிய ரூம்ல போட்டுட்டு தாயும் தந்தையும் குழந்தைகளும் வேறு ஒரு அறையில் உட்கார்ந்து கொண்டு அந்த குழந்தைக்காக அழறாங்க இரண்டு நாட்களுக்கு மேலாகிறது அந்த குழந்தையை புதைப்பதற்கு பணம் இல்லை பணம் தேடி அலைகிறார்கள் ரெண்டே ரெண்டு ரூபில் கிடைக்குது அதை வச்சுக்கிட்டு அலைகிறாங்க எட்டு வயசு பையன் செத்து போறான் அந்த எட்டு வயசு பையன் செத்து போன பொழுது அப்படி அவருடைய தோழி அதை எழுதுகிறார் வீட்டில் வேலை செய்த தோழி அதை குறிப்பிடுகிறார் ஆடி போற வந்து கேட்கின்ற துக்கம் கேட்கின்றவர்களை எல்லாம் கடினமான சொற்களாலும் கோபத்தாலும் பதில் சொல்கிறார் தனியா நிற்கிறார் அந்த மனுஷன் இந்த அம்மா என்ன பண்ணுச்சா அந்த தோழி எழுதுறா இவர் என்ன செய்தார் என்றால் உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது தன் மகனின் உடல் கிடத்தப்பட்டிருக்கிறது தன் பக்கத்தில் தன் இரண்டு குழந்தைகளை மூர்க்கமாக அணைத்தபடி இந்த குழந்தைகளும் தன்னை விட்டு போய்விடக்கூடாது என்கின்ற மூர்க்கத்தோடு அழைத்தபடி தன் கணவனை பார்த்துக் கொண்டிருந்தார் என்று எழுதுகிறார் எவ்வளவு துக்கம் கடைசியாக அந்த குழந்தை இறந்த பொழுது அவர் எழுதுகிறார் இந்த குழந்தை வாங்கி பிறந்த பொழுது அந்த குழந்தையை போட்டு தாளாட்டுவதற்கு தொட்டில் இல்லை இப்பொழுது புதைப்பதற்கு சவப்பெட்டி வாங்குவதற்கும் காசு இல்லை என்று எழுதுகிறார் மிகப்பெரிய உச்ச நிலையில் பணக்காரியாக இருந்த அந்த பெண் இவ்வளவு அளவிற்கு தாழ்ந்து இந்த அளவிற்கு பிரச்சனைகள் பட்டிருந்தாலும் கூட தான் கொண்ட கொள்கையில் மாறாமல் அந்த கொள்கையின் மீது மாறாத பற்று கொண்ட காரணத்தினால் இயல்பான வாழ்க்கையை சந்திக்கக்கூடிய பொருளாதார சிக்கலுக்கு முறுமுறுக்காமல் இருந்திருக்கிறார்கள் கடைசியா நான் அந்த அந்த பெண்ணினுடைய அந்த ஆற்றலை பார்க்கிறேன் ஒரு பெண்ணினுடைய என்பது அவ வந்து நுரையீரல் புற்றுநோய் அப்ப டாக்டர் எந்த துண்டு வந்தாலும் அதை பற்றி கரையேற காத்திருக்கிறேன் நான் சாக விரும்பவில்லை நான் எப்படியேனும் மேலே வருவதற்கு நான் துடிக்கிறேன் என்று எழுதுகிறார் அந்த அந்த உறுதிப்பாடு அந்த உறுதிப்பாட்டோடு இருக்கிறாள் அந்த பெண் எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா இப்ப எழுதுற எல்லாம் குறைஞ்சிருச்சு யார் எழுதுறதுக்கு கூட நிறைய டிவைசஸ் வந்துருச்சு மூலதனங்கிற நூலை அந்த அம்மா எத்தனை முறை படி எடுத்துருப்பாங்கன்ட்டு யாருக்கும் தெரியாதான் அத்தனை முறை அவங்க ப்ரூஃப் பார்த்துருக்காங்க அவர் எழுதி எழுதி போட போட அதை எழுதி எழுதி திருத்தி இருக்கிறார் எனக்கு ரொம்ப மரியாதையும் ஆச்சரியமும் எனக்கு மேலோங்கி நிற்கக்கூடிய இடம் என்னன்னா குழந்தைகள் செத்து போயில இவர்கள் நாடு கடத்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டு நாடு கடத்தப்பட்டு ஒரு இடத்துல இருந்து மூன்றாவது இடம் மூன்றாம் இடத்துல இருந்து நாலாவது இருக்கும் பொழுது எந்த பெண்ணும் எதிர்பார்க்காத ஒரு வேலையை கணவர் செய்கிறார் தான் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கக்கூடிய குடி உரிமையை திருப்ப கொடுத்து நாடற்றவராக தன்னை பிரகடனப்படுத்துகிறார் நினைச்சு பாருங்க நாடற்றவராக தன்னை பிரகடனப்படுத்துகின்ற ஒரு ஆணோடு அவர் குழந்தைகளுக்கு தாயாக நின்று கொண்டு அவருடைய கொள்கைகளில் மாறாத பற்று கொண்டு கூடவே அழிஞ்சிருக்காங்க அந்த யோசித்து பார்க்கின்ற பொழுது மனம் நடுங்குகிறது அத்தகைய வாழ்க்கை எல்லாம் அநாயசமாக இப்படி கடைசியா ஒரு வார்த்தை சொல்றாங்க காரன் மார்க்சாக ஒரு கடிதம் எழுதுற நானும் குழந்தைகளும் இறந்து போனால் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும் இல்லையா ஏனென்றால் குடும்பம் என்கின்ற வேதனை உங்களை அழுத்துவதை நான் உணர்கிறேன் என்று பேசுறேன் தன்னையும் தன் குழந்தைகளையும் முழுமையாக மாய்த்து கொண்டால் தன் கணவர் கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாரா என்று ஏங்குகின்ற ஒரு பெண்மை அதுதான் ஜென்னி ஒன்னும் இல்ல ஜென்னி படுத்த படுக்கையா இருக்காங்க ஒரு ரெண்டு காட்சியை மட்டும் சொல்றேன் நான் ரொம்ப கலங்கி போன காட்சி ரெண்டு பேருக்கும் முதுமை என்ன பிரச்சனைனா ஒருத்தர் இல்லாம இன்னொருத்தர் இருக்கவே மாட்டாங்கன்றபடியான ஒரு பிணைப்பு ரெண்டு பேருக்கு நடுவுல நடந்தாலும் ஒரு மிகப்பெரிய கொடிய நோய் காரல் மாத்த தாக்குதுங்க அந்த அவருக்கு நுரையீரல் தொற்று ரெண்டு பேருக்கும் டாக்டர் அட்வைஸ் என்னன்னா ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சுக்க கூடாதுங்கிறது இந்த ரூம்ல அந்த அம்மா இருக்குது அந்த ரூம்ல அந்த ஐயா இருக்காருங்க ரெண்டு பேரும் தனித்தனியா படுத்திருக்கணும் பார்த்துக்க முடியாது பல நாட்கள் போது அப்படியே ஒரு நாள் துணிஞ்சி காரல் மாத்த என்ன பண்றாரு அந்த ரூம்ல இருந்து தன் மனைவியை பார்க்க வர்றாரு இந்த அம்மாவுக்கு நுரையீரல் புற்றுநோய் அவருக்கு நுரையீரலில் தொற்று வந்து உட்காந்து பேசுறாங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தத அவங்க மகள் பார்த்துட்டா உள்ள அம்மாவுக்கு மருந்து கொடுக்க வந்த மகள் பார்த்துட்டா பார்த்துட்டு ரெண்டு பேரையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் வெளில போயிட்டான் வெளியில போய் எழுதுகிறாய் என் தாய் தந்தையர் தான் சந்தித்துக் கொள்கிறார்கள் இரண்டு பேரும் முதிய பருவத்தை அடைந்திருக்கிறார்கள் ஆனால் என் கண்களுக்கு அப்படி தெரியவில்லை ஒரு இளமை காதலுடன் ததும்புகின்ற ஒரு பேரழகியும் காதலில் உன்னத நிலைக்கு அடைந்த ஒரு இளைஞனும் இரண்டு பேரும் அங்கு பேசி கொண்டிருந்ததாக நான் உணர்ந்தேன்னு மகள் எழுதுகிறார் இவ்வளவு பிரச்சனைகள் வந்ததன் பிறகும் கூட என்னை ஏற்றுக்கொண்ட என் அன்பான பெண்ணே என் சிறிய பேரழகியே என்று எழுதுகிறார் இப்படி காதலோடு ஐந்திற்கு மேற்பட்ட குழந்தைகளை பெற்றெடுத்த ஒரு தாய் முதுமையின் எல்லையில் புற்றுநோய்க்கு உட்பட்டு உடலிலே ஒரு சக்தி நிலையும் இல்லாமல் உதிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்ணை பார்த்து இப்படி ஒரு ஆண் எழுதுகிறான் என்றால் அந்த ஆணுக்கு ஜென்னி போல மனைவிதான கிடைப்பாய் அதே போல்தான் அவன் எழுதுகிறாய் நான் காதலிக்கின்ற ஒரே ஒரு தலைவனே என்றுதான் எழுதுகிறார் இந்த இன இணைப்பு இருக்கில்லையா இது ரொம்ப உன்னதம் இந்த உன்னதத்தினுடைய இந்த கலப்பிலே அந்த ஜென்னிக்கு தான் நிறைய நிறைய சவால்கள் ஏன்னா காரல் மார்க் மாதிரியான ஒரு ஆணோட எல்லாம் வாழறதுங்கிறது ரொம்ப சாதாரணமான விஷயமே கிடையாது கொள்கை பிடிப்பாளர் கொள்கை பிடிப்பாளர் வேண்டும் என்று கூட யாரிடத்திலும் கேட்க தெரியாதவர் அந்த குடும்பத்திற்காக வேதனை கொண்டிருந்த பொழுதும் கூட பொருளாதாரத்திற்காக யாரிடம் போய் கையேந்தாமல் ஒரே ஒரு முடிவுக்கு வராருங்க இந்த சமூகம் எவ்வளவு கேடுகட்ட சமூகம் தெரியுமா தனக்காக யாரெல்லாம் சிந்திக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் தான் இந்த சமூகம் மிகப்பெரிய பலவீனமாக இருக்கு நம்ம எல்லார் மனசுலயும் அதை தொத்திக்கிட்டு இருக்குங்க அந்த ஆடம்பரம் டூ வீலர்ல வந்து இறங்கினேன் ஆச்சரியம் கண்ல மேடம் இல்லையா ஏன் வந்தா என்ன என் வீடு இங்க மீசா பேட்ட ஒரே டிராபிகா இருக்குது வீலர் எடுத்தா ரெண்டு நிமிஷத்துல வந்துடுவேன் வந்தா என்ன வரக்கூடாதான் பேராசிரியர் இல்லையா பேச்சாளர் இல்லையா காரில் தான் வரணும் கூட வந்துடக்கூடாது உருப்படுமா இப்படிப்பட்ட மனநிலை எங்கே இருக்கிறது ஆடம்பரத்தினுடைய மனநிலை உள்ளுக்குள்ள இருக்குங்க இந்த எண்ணம் பேருக்குமே பணம் பற்றிய மிக ஆழமான விகையில் அதனுடைய விசாரணைகள் எல்லாம் ரெண்டு பேருக்குமே வீசி எறியப்பட்ட மிகப்பெரிய வெளியில் தான் அவர்கள் நின்றிருக்கிறார்களே தவிர இந்த பொருளாதார இடிநிலையில் அந்த இரண்டு பேரும் சிக்கவே இல்லை எவ்வளவுதான் வாழ்க்கை போட்டு அழுத்தினாலும் சிக்கலைங்க அந்த சிக்கலில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாததனால் இரண்டு பறவைகள் சுதந்திரமாக அன்பு வெளியில் பறக்க முடிந்தது தனக்கு தனக்கு பறந்த அந்த அந்த பறவையை நினைத்துக் கொள்ள ஜென்னிகால் முடிந்தது என்னதான் மனதிலே எவ்வளவுதான் அன்பும் காதலும் இருந்தாலும் அவர்களுடைய கருத்துக்களுக்காக தன்னை முழுமையாக ஒப்படைத்துக் கொண்டவள் அந்த பெண் இறந்து போறா இறந்துட்டாங்க கடைசியா கையை பிடிச்சுக்கிட்டு ஆங்கிலத்தில் சொல்லி இருக்கிறார் நான் என் சக்தியை இழந்து கொண்டிருக்கிறேன் இதுதான் கடைசியா அவங்க சொன்ன சொல்லலாம் பதிவாய் கைப்பிடித்தபடிதான் இறந்து போயிருக்கான் இறந்துட்டாங்க ஏங்கல் உடனே உள்ள வர்றார் இறந்ததை பார்க்கறதுக்கு உள்ள வர்றார் உள்ள வந்து வெளியேறுகின்ற பொழுது குழந்தைகளிடத்தில் ஏன்கள் சொன்ன செய்தி என்ன தெரியுமா ஜென்னி இருந்து விட்டார் இல்ல காரல் மார்க்ஸும் செத்து விட்டார் என்பதுதான் அவ்வளவுதாங்க அதற்கப்புறம் பதினஞ்சே மாசம் தான் உயிரோட இருந்திருக்கார் உயிரோட இல்லை ஆலம் விழுதுகள் போல் உறவு ஆயிரம் இருந்தும் என்ன வேறென நீ இருந்தாய் அதில் நான் விழுந்து விடாதிருந்தேன் என்று இப்பொழுது இருக்க கவிஞன் எழுதியதற்கான முழுமையான ஒரு உதாரணமாக வாழ்ந்து திளைத்த அந்த ஜென்னிக்கினுடைய மனம் நம் அத்துணை பேருக்கும் வாய்க்க வேண்டும் அந்த மனதை கொண்டாடக்கூடிய அதற்கு மதிப்பளிக்கக்கூடிய காரல் மாசுகள் நமக்கு கிடைக்க வேண்டும் வாய்ப்புக்கு மகிழ்ச்சி வணக்கம்